நல்லா விளைஞ்சது ஆனா உனக்கு சேமலாமே விளைஞ்சது ஆனா என்ன என் கையில உள்ளதை நான் செய்யறேன் உனக்கு அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த அம்மா முத முதல்ல விரையெடுப்பாங்க.
ஆ ம் ம் ஆமா ஆமா.
அப்ப பரமேஸ்வரன் கால் செவில கேட்கும், பரவாயில்லடா இந்த அம்மா கஷ்ட விளையாட்டு இருக்கு, கையிலே வந்து நின்று என் நம்மள நினைக்கிறாங்களே அப்படி என்று அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு உதவி செய்வாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஓ, படியளவு சென்றிருக்கிறாரு.
அதான்டா படியளக்கு. ஆமா.
அவர் என்ன படி அளக்கிறாரு? அவர் போய் கூச்சா வீட்டுல சாப்பிட்டு தூங்கிட்டு போய் அவர் போய் படி அளக்கிறார், படி அளக்கிறாரு.
எந்த குட்டி அவர்கிட்ட தூங்குற? ஏன் இருக்கு?
அவர் திருவண்ணாமலையில் போய் படி அளக்கிறார். திருமணம் கூச்சால கூட்டிட்டு இருப்பாரு.
ஆ
ஊருக்கெல்லாம் படி அளக்கிற படி என்ன படி அள பண்ணி ஏறு ஓட்டி நீ உனக்கு என்ன இருக்குது?
எங்க அண்ணன்
நிலங்குதா? நிலம் இருக்கா உனக்கு?
கிடையாது, இல்ல சுருக்காடு.
நீ இருப்பதா சுரு காடு, நீ இருக்குதா சுடுகாடு.
ஆமா, கிடையாது.
உனக்கு நிலமே கிடையாது. நீ எந்த படி அளந்து நீ எதுல உனக்கு சாப்பாடு வருது, அதுல என்ன சாப்பாடு எப்படி படி அளப்பீங்க ஊருக்கு?
எங்களுக்கு இந்த பாரு, அப்புறம் என் வாயில வந்து எக்கச்சக்கமா பேசிடுவேன் நான்.
அட பாட்டியா, அவர் கூத்த வீட்டுல திருமணம் இருக்கிறார் பாட்டியா.
ஆ, அங்க இருக்காரா?
ஆமா, அண்ணா வீட்டுல இருக்கிறார் பாட்டியா.
உண்மையில மன்னார வீட்டுல.
ஆமா, அவரு ஒண்ணு ஏமாத்தி
வண்ணாத்தி வீட்டில்
ஆ,
அண்ணா வீட்டுல இருக்கிறார் அவரு. நீ போய் படியலுக்கு போடுற ஏமாத்தி என்ன என்ன பாட்டி நீ? சே, பேர் சொல்றது கேட்க மாட்டேன்.
ஏன்னா நான் ஒருத்தி இருக்கேன். எங்க அண்ணன் கங்கா பவனி ஒருத்தி என் தங்கச்சி இருக்கா.
ஆமா,
எங்க அண்ணன் மாவதான கங்கா பவனி அவ மேல இருக்கா, நான் இடபாகத்துல இருக்கிறேன்.
அவன் மேல இருக்கிறா, நீ இடபாகத்துல இருக்கிற. உங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு அவரு கூத்தா வீட்டுல இருக்கிறார்.
ரெண்டு ஆ
இப்ப உன்னை ஏமாத்தி படியெடுக்க போறான் படியெடுக்க போறான்னு சொல்லிட்டு திரு வண்ணாமலையில் இருக்கிறார்.
இருக்காரா? ஆ, அப்போ உன் வார்த்தையை நம்பலாமா?
ஏ, வண்ணா வீட்டுல இருக்கிறார் உன் வீட்டுக்காரர்.
உன் வார்த்தையை நம்பலாமா?
அவனே ஒன்னு ஏமாத்தி போறான் தான்.
வருது அந்த ஆளு இந்த பார்வதியா இல்ல அந்த பரமேஸ்வரன் ஒண்ணு பார்க்காத ஒரு பார்க்காத
பாரு, பாட்டியா பாட்டியா பாட்டியா.
அவரால் பார்க்காத ஒரு
உன் வீட்டுக்காரர் படியெடுக்க போறாரு. பாட்டி, நீயா அவரா?
ஆ
பார்த்து போட்டி பார்த்து வா.
இந்த படியாளந்து வீடு திரும்பினார் இந்த பரமன் அவர் பெண்ணே பார்வதா, எங்க இருக்கிறா என் பொண்ணை ஜாலகம்?
ஐயோ, நீ பார்வதான்னு சொல்லக்கூடாது, அம்மாளுக்கு அப்படி ஜில்லுன்னு.
ஏன் நான் என்ன பண்ண பார்வதா?
டா இங்க வா. அரண்மனைக்குள்ள இடம் கிடையாது உனக்கு. வாயிற்படையில் வெளியே நில்லு.
ஏன் காரணம் என்னடி?
நில்லுங்க சொல்றேன், நில்ல சொல்றேன்.
சரி நின்றுட்டேன்.
இனிமே படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்றீங்க. என்ன படியளக்கிற நீ?
ஏன்
கிணபாரி வந்து எங்க படியளக்கிற நீ? ஆ கேக்குட்டா?
இல்ல காப்படியா, அரிக்காப்படியா, முக்காப்படியா, சின்னப்படியா, பெரியபடியா?
அவாளவாள் இஷ்டத்தின்படி படி அளக்கக்கூடிய வழக்கம் என்று
ஓ அப்படியா?
ஆ
ஒரு ஜீவராசிகளும் பத்னியா படுக்காது.
ஆ கீச்ச கேட்கலாமா?
ஏன் கேளு, முன்னாடி கேட்க போற
கேட்கலாமா? அந்த வண்ணார பெண்ணுக்காக மன்னவா
தப்பு இல்ல. ஓ வண்ணார பொண்ணுக்காக திருவண்ணாமலை போனிய,
மலையில வண்ணார பெண்ணு வீட்டுல போனீங்க.
நான் படியாளக்க போறேன் படியாளக்க போறேன்னு திருவண்ணாமலையில அந்த வண்ணார வீட்டுக்கு போய் வரைய
ஆமா, இரு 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 இரு.
சாமி.
நானு போகும்போது சந்தோஷமா போய் படி அளந்துட்டு வாங்க உலக பாமர மக்களுக்கு
கிழிச்சாரு இவரு.
ஆமா ஆமா,
அப்படின்னு அனுப்புனா, போய் வர்றதுக்குள்ளேயே குணபேதகம் ஆயிட்டு இருக்குது, குணம் மாறி போச்சு.
ஏதோ வீட்டுல ஒரு கோழை வருது, அது வீட்டுல கோழை உண்டை போச்சு.
நான் என்னன்றேன், நான் போன பிறகு எவனா வந்துட்டு போகணும், எவன் வந்துட்டு போனா எதுக்கு கைதுக்கு போனோம்.
என்ன வண்ணாம் வீட்டுக்கு போனிய? நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். இங்க கேட்க இல்ல, நக்கம் இல்ல, முக்கம் இல்ல. வண்ணாச்சி வீட்டுல போய் சும்மா வந்தா ஐயா, சும்மா வந்தா அவ அப்பங்கிட்ட அந்த வண்ணார பெண்ணுக்காக மன்னவா வாழத்தாலையும் பற்றி
நான் என்னன்றேன், வண்ணார பெண்ணுக்காக திருவண்ணாமலையிலே
அந்த அவ அப்பா வாயை தந்தல வாயை தந்தல போட்டு ஜம் ஜம் ஜம்.
உத வாங்கினது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆ
அம்மா வணக்கம் வணக்கம்.
வா சாமி, வா.
வாங்க வாங்க முண்டோதுரா,
ஆ
நானா முட்டோதுறேன் இல்ல, சப்போதுறேன்.
ஏதோ ஒரு ஓதுறேன்,
ஏதோ ஒண்ணு.
ஓ, அந்த தெய்வத்தை பயிற்சி வரப்பா.
தப்பு இல்லை நந்தி.
ஆ
இருந்தாலும் சரியா, இவர் என்ன இவ வாயாடி வாயாடி என்னிடத்திலே சாபத்தை பெறுவது, பூலோகத்திலே பிறக்க செய்வது, அங்கே நான் சென்று மறுபடியும் மனமுடித்து இங்கே வருவது கைலாயத்துக்கு.
ஆமா, செய்வது, ம், இப்படியே உங்க வாழ்க்கை.
வேலையா போச்சு. இன்னைக்கு என்னவா எனக்கு முடுக்காவ கேள்வி கேட்கறா, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஆமா, தெரியாது.
ஆ
ஆமாங்க.
அதான் உண்மை.
சரி அம்மா,
ஆமா ஏண்டி
ஆ
எப்பயுமே பொம்பளைக்கு புத்தி புடன்னு இல்லை.
உண்மைதான்.
ஆமாங்க, பொம்பளை புத்தி புடன்னு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி.
ஆ
பொம்பளை புத்தி எப்படி சொல்லுவாங்க?
பெண் புத்தியோ பின் புத்தி, பெண் புத்தியோ பின் புத்தி,
பங்க மர பாடு சும்மா அந்த சோழங்காய்கிட்ட கொக்காத மம்முட்டி ஒரு கனவு மனைவின்னு இருந்தா பொம்பளை பற்றி அவன் கேட்கறான், ஆம்பளை அவன் தான் மாடி மேல மாடி கட்டுறான்.
பின்னாடி வர்றது தெரியாத முன்னாடியே பேசிடுவாங்க வாயால. ஆம்பளை இரு, கஷ்டமா வேலைக்கு போவான் ஒரு ஆம்பளை.
ஆமா,
அவன் பொழுது போச்சுன்னா கை கால் வலிக்கும், உடம்பு வலிக்கும்.
ஆ
கொஞ்சோண்டு குடிச்சிட்டு வந்துட்டானா பாரு, அவனை பேசுற பேச்சுக்கு இத
ஆ
ஜாகுட்டு ஜாகுட்டு பேசுறது.
தென்னை மேல கூட இடம் கிடையாது.
ஆமா,
படுக்குது.
ஆமா, நாங்க குடிச்ச கம்மியில் இருப்பியா?
அவன் தேடணும்.
ஏன் குடியா?
நாங்க குடிச்ச கம்மியில் இருப்பியா?
ஏன் இப்பெல்லாம் பொம்பளை குடிக்கிறாங்கம்மா, ஏமா நீ வர?
நான் என்ன நாலுல இருந்து குடி, நீயும் குடி, அப்பதான் குடும்பம் ஆகும்.
ஆ
ஏன்னா குடியும் குடுத்தனமா இருக்கணுமா,
ஆ ஆ
அம்மா,
ஆ ஆ
அதனால நீயும் குடி. ஏன்னா நான் கஞ்சா வெறியன், கல்லு குடிப்பவன், கஞ்சா வெறியன், கணவரியன் மாயாண்டி.
ம், ஆமா, ஆமா, அனைத்தும் உண்டு உன்கிட்ட.
நான் குடிக்கும் போது அது அனைத்து உண்டு, நீயும் குடியா.
நான் என்ன சொல்றேன், நீ படி அளந்த வரைக்கும் போதும்.
ம் ஏம்மா பெருமா கொத்து ஆகி போச்சு, நீ வா போலாம்.
படி அளந்த வரைக்கும் போதும்.
ஆமா, இனிமேல்ட்டு குடும்பத்துல அடங்கி பொம்பளை சொல்ற பேச்சு கேட்டு நடக்கணும்.
இனிமேலுக்கு படியா ஒண்ணு வளர்க்கணும். குடும்பத்தில் அடங்கி பொம்பளை பற்றியாவும் ஒரு ஆம்பளை கேட்கிறானோ அவங்க வீடு தான் மாடி மேல மாடி கட்டுறாங்க.
தப்பு இல்லை, அது உண்டுதான்.
நீ அளந்த வரைக்கும் போதும்.
பொம்பளை பேச்சு கேட்கல குடும்பம் கந்தல் தான்.
பொம்பளை பேச்சு கேட்கறது உள்ளதுதான்.
கந்தல் தான்.
ஆமா
அம்மா, ஏ பார்வதா, பொம்பளை பேச்சு கேட்கறவனும் நல்லா இருக்கிறான் ஒரு சில பேர்.
அதனால நான் என்ன சொல்றேன், ஆமா
ஆம்பளை பேச்சை கேட்டு நடக்காத பொம்பளையும் சில பேர் வாயாடியா இருக்காங்க உன்ன மாதிரி.
ஆமா
அதால நான் என்ன சொல்ல வரேன், இப்ப நான் என்ன பண்ணணும்?
பயிர் தொழில் செய்யணும்னு
என்ன பண்ணுவேன்?
பயிர் வேலை செய்யணும்.
ஆமா,
நீ படியாளந்ததெல்லாம் போதும்.
மொட்டை சொல்ல நான் என்ன பண்ணுவேன்?
இதுக்கு மேல படி நீ போவானா
சரி பையன்
ஓ படி அளகுற படி அளகுறன்னு திருவண்ணாமலையில பூஜா வீட்டுக்கு போறியா?
உன் மேல ஐயா உன் மேல சந்தேகம் வந்துருச்சு. ஆமா ஆமா,
ரெண்டு பொண்டாட்டிக்காரன் நீ, சடாபாரத்துல ஒரு பொம்பளை, இடபாகத்துல என்ன வச்சுக்கிற,
இடு.
அப்புறம்
ஆமா, மூணாவது ஒரு
இது இல்லாத
திருவண்ணாமலைக்கு போற
பொண்டாட்டி பிடிக்க போறேன்.
மூணாந்தாரம் திருவண்ணாமலையில போய் ஒரு வண்ணார பெண்ணுக்காக டெய்லி போய் வரிய.
போற
இனிமேல் அங்க போவானா?
அதனால நான் என்ன சொல்றேன்,
இவளுக்கு அப்ப சந்தேகம் வந்துடுச்சு.
ஆமா
அதனால நம்ம என்ன சொல்றேன், பயிர் தொழில் செய்து நம்ம காலத்தை கழிக்கலாம்னு சொல்றேன்.
என்ன பண்ணும்?
நான்
ஆமா, ரெண்டு புள்ள இருக்குது இல்ல?
ஆமா
பயிர் தொழில் செய்ய வேண்டாம். எங்கள் ஆண்டவரே, சுவாமி ஆண்டவரே, நம்ம பயிர் தொழில் செய்ய வேண்டாம். சாமி, நீ பணியாள வரைக்கும் போதும்.
ஆமா, பயிர் தொழில் செய்யலாம், தப்பு இல்லை.
விவசாயம் பார்க்கலாம்.
ஏண்டி நான் இருப்பது சுடுகாடு.
சுடுகாடு.
அப்படி சுடுகாட்டினிலே நான் இருக்கிறது சுடுகாடு.
ஆமா,
அங்க பயிர் வச்சா என் மண்டை ஓடும், எலும்பும் தான் கிளம்பும்.
வெறும் எலும்பு தான் கிளம்புவோம்.
எந்த பயிர் நாங்க வைக்கிறது சுடுகாட்டு?
ஓ, எந்த பயிர் வைக்கிறதுன்னு கேக்குற நீ.
சரி,
அப்படியே பயிர் வைப்போம் என்றால்
நிலமும் இருக்குதுன்னு சுடுகாட்டு எப்படியோ ஓட்டிடலாம்.
ஏன்னா
இப்ப நிறைய பேர் புறம்போக்கு நிறைய பேர் ஓட்டுறாங்க.
இவ என்னன்றா நிலம் இல்லைன்னு சொல்றீங்களே. எங்க அண்ணன் மாபலி சக்கரவர்த்தி இடத்திலே இந்த பூமியை ஒரே அடியா இருந்தாரு.
ஆழ்ந்தாரு.
அந்த நிலம் இருக்குது, அந்த பயிர் வைக்கலாம்னு இவ சொல்றான்.
ஆமா, ம், ஆமா,
ஆனா இருந்தாலும் பயிர் வைக்கலாம், தப்பு இல்லை.
அது வேலை விட்டு, அது வேலை விட்டு
அதை ஓட்டுவதற்கு
வாகரம் போடு, வாகரம்.
கம்முங்க. நான் என்ன சொல்றேன், எங்க அண்ணன் மாவலி சக்கரவர்த்தி எனக்கு கொடுத்தாரு.
ஐயோ, சரி அம்மா,
அந்த நிலம்.
உங்க அண்ணனுக்கு மகாபலி சக்கரவர்த்தி கொடுத்தாரு. உங்க அண்ணன் விட்ட இடம் உன்கிட்ட இருக்குது.
ஆமா
தப்பு இல்லை.
நீ ஏறு கலப்பி எடுத்து உங்க அம்மா இருக்கிற இடத்துல ஓட்டாத.
பார்வதா, அடியேர்களப்பா வேண்டுமடி. பார்வதா, அடியேர்களப்பா வேண்டுமடி. பார்வதியே
சுவாமி,
என்ன சொன்ன?
எங்க அண்ணன் கொடுத்திருக்கிறாரு நிலம்.
நிலம் இருக்கு.
நிலம் கொடுத்தாச்சுங்க, இருக்குது, நிலம் இருக்குது.
ஆமா.
சரி, நிலம் இருக்கு.
கலப்பா.